வணக்கம். பூங்காற்றுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? அழுது அழுது அவள் கண்களில் நீரூற்று வற்றும் வரையில் டாக்ஸியின் மீட்டர் ஓடிக்கொண்டே இருந்தது. புறப்பட்டு விட்டு அவளை ஒரு வார்த்தை வேண்டாமா போகாதே என்று அப்பா சொல்லாதது ஏன்? அப்பாவுக்கு அவள் மீது பிரியம் இல்லையா என்ன? எவ்வளவு அக்கறை எடுத்துக்கொண்டு கல்யாண ஏற்பாடுகள் செய்தார். அதெல்லாம் அன்பில்லாமலா? அவருக்கு துக்கம் தொண்டையை அடைத்ததால் பேச முடியவில்லை. யாராவது ஒருத்தருக்குத்தான் இடம் உண்டு என்று தங்கையும் தங்கை புருஷனும் தீர்மானமாக நினைத்த பிறகு அங்கே அவள் இடம் பிடிக்க நினைக்கும் பிடிவாதக்காரி அல்ல. செய்த முடிவு தவறா சரியா, உணர்ச்சி மேலிட்டினால் செய்த அவசர தீர்மானமா? லட்சாதிபதியின் பெண்ணுக்கு ஆஸ்தி இதோ இந்த சூட்கேஸுக்குள்ளிருக்கும் 7-8 புடவையும் துணிமணிகளும் தான். அதிலும் பாதி சூட்கேஸின் இடத்தை கல்லூரி புத்தகங்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தன. அம்மாவின் வீணை அருகே இருந்தது. அவளுக்கு தாயை போல ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தது. முதல் பிரச்சனை, ஓடிக்கொண்டிருக்கும் இந்த டாக்ஸிக்கு ஒரு நிற்கும் இடம் சொல்ல வேண்டும். எங்கம்மா போகணும்? டாக்ஸி ஓட்டி கேட்டான். வசந்தாவின் வீடுதான் உற்ற புகலிடமாக அவளுக்கு தோன்றியது. திடுக்கிட்டு போனாள் வசந்தா. யாமினி வறட்சியாக சிரித்தாள். வந்துவிட்டேன். நடந்த விஷயத்தை அறிந்தவுடன் வசந்தாவுக்கு பகீர் என்றது. யாமினி செய்தது தவறு என்று அவளுக்கு தோன்றினாலும் காட்டிக்கொள்ளவில்லை. ஆனாலும் ஒரு ஏழை வீணக்காரரின் மேல் ஏற்பட்ட காதலுக்காக தன் அப்பாவின் ஆதரவையும் மாளிகை வாசத்தையும் துறந்த தன் தோழியை நினைக்க அவளுக்கு மெய் சிலிர்க்கத்தான் செய்தது. மத்தியானம் வசந்தா கல்லூரியிலிருந்து வந்ததும் யாமினியை பார்த்து, இன்னுமா ரெடியாகவில்லை, ச ச ச என்று விரட்டினாள். யாமினியின் உள்ளம் எப்போது வசந்தா வரப்போகிறாள் என்று இன்பத்தால் கிளுகிழுத்து கொண்டிருந்தாலும் வேண்டுமென்றே தான் புறப்பட தயாராகாதவள் போலவும் இஷ்டமில்லாதவளைப் போலவும் இருந்தாள். டோங்கோவாலாவின் மண்டபத்தில் அவர் இப்போது இல்லை போலிருக்கிறது என்று கூச்சத்துடன் இழுத்தாற்போல் கூறினாள் யாமினி. கெட்டிக்காரி, சரியான விலாசத்தை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரே, இவ்வளவு அக்கறையாக கேட்டு வைத்துக் கொண்டிருக்கியே. நான் ஏன் கேட்கிறேன்? அவராக தற்செயலாக சொன்னார். பழைய இடத்தில் இப்போது இல்லை, தேட்டர் ரோடு 20ஆம் நம்பரில் இருப்பதாக. வீணை சார் இருக்கிறாரா என்று சற்று உள்ளே தலையை மட்டும் எட்டி பார்த்தபடி குரல் கொடுத்தாள் வசந்தா. உள்ளே இருந்து வீணையின் இனிய நாதம் வந்து கொண்டிருந்தது. யாமினி சற்று பதட்டத்துடன், வேண்டாம், அவர் சாதகம் செய்து கொண்டிருக்கிறார், இப்போ அவரை தொந்தரவுப்படுத்த வேண்டாம், வா போயிடலாம் என்றாள். வாயால் சொன்னாலே தவிர தானும் தோழியின் தோளுக்கு மேலாக உள்ள அவனது அறையை எட்டி பார்த்தாள். வீணையிலிருந்து தலை நிமிர்த்திய நாகமணி இரண்டு பேரையும் பார்த்தான். வசந்தாவுக்கு அர்த்தமில்லாமல் சிரிப்பும் வெட்கமும் வந்துவிட்டது. நீ நில்லு முதலில் என்று யாமினியை முன்னுக்கு தள்ளிவிட்டு தான் பின்னடைந்தாள். நாகமணி வீணையை கீழே வைத்தவன், ஓ நீங்களா, வாருங்கள் என்று வரவேற்றான்.
ஒன்றுமில்லை, சும்மாதான் உங்க புது வீடு எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்காக வந்தோம் என்றாள் வசந்தா. யாமினிக்கு ஏனோ நாகமணியை நிமிர்ந்து பார்க்கவே கூச்சமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாம் டாக்டர் புரூகரின் காரியம். அவர்தான் கட்டாயப்படுத்தி இந்த வீட்டில் குடி வைத்து விட்டார். எல்லாருக்குமே இப்ப இடமாற்ற ராசி போல் இருக்கு என்றாள் வசந்தா. அப்படியா என்றாள் நாகமணி. இதோ இந்த அம்மையார் கூட இடமாற்றி கொண்டு விட்டார், தெரியுமா உங்களுக்கு? யாமினி வீட்டை விட்டு வெளிவந்து விட்டாள். அப்பாவுடனும் மற்றவர்களுடன் மனத்தாங்கல். மனத்தாங்களா? ஏன்? ஆமா சார், பின்ன இருக்காதா மனத்தாங்கல்? யாமினியாக இருக்கவும் இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்தாள். அங்கே பொறுக்க முடியாமல் போனபோது வெளியே வந்து விட்டாள். எந்த பெண்ணுக்கும் தன் கல்யாண விஷயத்தை கட்டாயப்படுத்தினால் வெறுப்பாக போய்விடாதா? கல்யாணம் செய்து கொள்ள வற்புறுத்தினாரா நடன சபாபதி? இல்லை, யாரை செய்து கொள்வேன் என்று யாமினி சொன்னாலோ அந்த குறிப்பிட்ட அவரை செய்து கொள்ளக்கூடாது என்று அங்கே உள்ளவர்களுக்கு அபிப்பிராயம். கருத்து வேற்றுமை, காதலா வீடா என்ற பிரச்சினை. உதறிவிட்டாள் வீட்டை, வந்துவிட்டாள் உங்களிடம். என்னது? என்ன சார் புரியலையா? இவ்வளவு நாள் ஆகி கூட புரியலையா உங்களுக்கு? சரிதான், உங்களுக்கு வீணையை கட்டிக்கொண்டு அழுவதை தவிர வேறொன்றுமே தெரியாதா? நாகமணியின் பிரகாசமான கண்கள் கோபத்தினால் விரிந்தன. என்ன பிதற்றல் இதெல்லாம் என்று வெடித்தான். வசந்தா அதிர்ந்து போய்விட்டாள். யாமினிக்கு மூச்சே நின்றுவிடும் போல ஆகிவிட்டது. நாகமணியின் முகத்தில் வெறுப்பு, இளக்காரம், கோபம் வெகு லட்சணமாகத்தான் இருக்கிறது. சரளாவை கல்யாணம் செய்து கொடுத்ததற்காக என்னிடம் இந்த பேரமா? யாமினியின் இதயத்தில் சூட்டுக்கோலால் இழுத்தாற் போல் இருந்தது. வசந்தா தட்டு தடுமாறி நாகமணியை பார்த்து, நீங்கள் நிஜமாகத்தான் சொல்கிறீர்களா? நாகமணி கடுகடுப்பு சிறிதும் மாறாமல் அந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல், டாக்டர் புரூகரை சந்திக்க நான் போக வேண்டும். இருக்கும் வரை இருந்துவிட்டு அரைக்கதவை பூட்டி வீட்டுக்காரரிடம் சாவியை கொடுத்துவிட்டு நீங்கள் போகலாம் என்று சட்டையை மாட்டிக்கொண்டு வெளியே போய்விட்டான். வசந்தாவின் கண்ணீரை பார்த்த யாமினி தன் கண்ணீரை மறைத்து கொண்டு, அசடே, நீ எதுக்கு அழற என்றாள். சே சே, மனிதராய்வர் இரும்பு பாறை, நான் பார்த்ததில்லடி இப்படிப்பட்ட ஒருத்தரை. யாமினி அமைதியாக சிரித்தாள். வருத்தமோ ஆத்திரமோ ஏமாற்றமோ அவரை புரிஞ்சுக்காதவாளுக்கு தான் ஏற்படும். என் மனம் அவரை புரிஞ்சுக்கிற புண்ணியத்தை செஞ்சிருக்கு. எனக்கு துளி கூட வருத்தம் இல்லை, நீயும் வருத்தப்படாத. பெருமூச்சு விட்டாள் வசந்தா. எந்த நேரத்தில் புறப்பட்டு வந்தோமோ, சும்மா இருந்த உன்னை கூட்டி வந்து இப்படி. யாமினி, என்னை மன்னிச்சிடு. மன்னிப்பதா? நீ செஞ்ச காரியம் மிக நல்ல காரியம். நான் இங்கே வந்து அவரை பார்த்தது நன்மைக்குத்தான். அறையெல்லாம் பார், எப்படி போட்டது போட்டபடியே கிடக்கு. புதுசாக இடம் மாறி இருக்காது இல்லையா? இதெல்லாம் சுத்தம் செஞ்சு ஒழுங்கு செஞ்சுட்டு அப்புறம் நான் வரேன். நீ வேணும்னா முன்னாடி போறியா?
யாமினி கூறியதை வசந்தா புரிந்து கொண்டு விட்டாள். வீணைக்காரர் திரும்பியதும் அவரிடம் தனியே யாமினி பேச விரும்புகிறாள். லட்சாதிபதியின் மகளே, உனக்கு இந்த வீணைக்காரனிடம் கெஞ்சும் கேவல நிலையா ஏற்பட வேண்டும்? வசந்தாவின் உள்ளம் இரத்த கண்ணீர் வடித்த அதே நேரம் யாமினிக்கு வெற்றி ஏற்பட வேண்டும் என்றும் கடவுளை பிரார்த்தனை செய்து கொண்டது. யாமினிக்கு அந்த அறையில் இருந்தது இது நாள் வரை அவளுக்கு அனுபவம் இல்லாத ஒரு இன்பத்தை தந்தது. அறையில் இருந்த ஓரொரு பொருளாக எடுத்து அழகாக துடைத்து துடைத்து சீராக வைத்தாள். அறையை பெருக்கினாள், சுத்தம் செய்தாள். அலமாரிக்கு மேல் கண்ணாடி சட்டமிடப்பட்ட ஒரு புகைப்படம் மாட்டப்பட்டிருந்தது. அந்த படத்தில் இருந்த வயோதிகரை பார்த்ததும் யாமினிக்கு மிகவும் நெருக்கமான யாரையோ பார்ப்பதைப் போல் இருந்தது. அந்த படத்துக்கு மட்டும் இத்தனை கலேபரத்திலும் ஒரு மாலை போட்டு வைத்திருந்தான் நாகமணி. அவள் வேறு வேலைகளை கவனித்தாலும் அந்த படம் திரும்ப திரும்ப யாமினியின் உள்ளத்திலேயே சுழன்று கொண்டிருந்தது. ஒரு வழியாக அறையை சுத்தம் செய்தாள். அந்த படத்தின் அருகில் இருந்த விளக்கில் எண்ணெய் இட்டு திரி போட்டு விளக்கேற்றி வைத்தாள். இன்னும் அவரை காணுமே, எப்போது வருவாரோ? வீட்டை பூட்டி சாவியை வீட்டுக்காரரிடம் கொடுத்துவிட்டு புறப்படலாமா? யோசித்தவளின் கண்களில் நாகமணியின் வீணை தென்பட்டது. வீணையை லேசாக மீட்டி பார்த்தாள். தன்னுடைய வீணைக்கும் அவருடைய வீணைக்கும் நாதத்தில் அவ்வளவு வித்தியாசம் இல்லாதது மாதிரி இருந்தது. அவள் உள்ளத்துக்கு அது மிகவும் பெருமையாக இருந்தது. வீணையை மேலும் மீட்டினாள். இதனுடைய நாதமே அலாதியான சுகமாகத்தான் இருக்கிறது. அவள் தன்னை மறந்து வாசிக்க தொடங்கிவிட்டாள். எவ்வளவு நேரம் அவள் அதை வாசித்துக் கொண்டிருந்தாளோ, கதவு திறக்கப்படும் ஓசை கேட்டது. உணர்வு வர பெற்றவளாக நிமிர்ந்து வாசல் பக்கம் நோக்கினாள். கண்களில் கடுமையான கோபத்துடன் நாகமணி அவளை சுட்டெரிப்பது போல் பார்த்து கொண்டிருந்தான். சினத்தால் அவன் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. எழுந்திரு, யாரை கேட்டுக்கொண்டு இந்த வீணையை தொட்டு வாசிக்கிற? யாமினி வெலவெலத்து போய்விட்டாள். வியர்த்து விறுவிறுத்தது. நான் வந்து தெரியாம என்றாள். என்னத்தை தெரியாமல்? முதல்ல போ வெளியே. அருகில் இருந்த மேஜை மீது படீரென்று ஆவேசமாக குத்தினான். மேஜை மீதிருந்த கண்ணாடி டம்ளர் நொறுங்கிற்று. அவனது ஆத்திரமான குத்தை தாங்க மாட்டாமல். யாமினி வந்தவுடன் வசந்தா அவளிடம், ஏன் என்னவோ மாதிரி இருக்க, இப்படியே வெளிரி கிடக்கு உன் முகம், என்ன ஆச்சு, என்ன நடந்தது சொல்ல, வரவே இல்லையா அவ? வெறுமை காத்திருந்துட்டு வந்துட்டியா? இல்லை வந்தார். அதற்கு மேல் பேச அவள் விரும்பவில்லை. உன் கண்ணு முகமும் பேசுறதே, நீ ஏன் சொல்லணும்? வேண்டாம், தயவு செஞ்சு நடந்தது எதையும் என்கிட்ட சொல்லாத. நீ உற்சாகம் இல்லாமல் இருக்கிறதே எனக்கு காட்டி கொடுத்து விட்டது. நான் பண்ணது மிகப்பெரிய தப்பு வசந்தா. உன்னோடு கூடவே புறப்பட்டு வராமல் நான் அங்கே தங்கினது மிகப்பெரிய முட்டாள்தனம். விதி என்னை அங்கே தங்க வச்சு வேடிக்கை பார்த்துடுத்து. யாமினி கேவினாள். அதற்கு மேல் அவளால் பேச முடியாதபடி அழுகை தடுத்தது. தோழியை அணைத்து கொண்டு விசித்து விசித்து அழுது விட்டாள்.
வசந்தா அவளை தட்டி கொடுத்து தேறுதல் சொன்னாள். அந்த முட்டாளுக்கு இந்த கட்டித்தங்கம் கொடுப்பனை இல்லை, அதுக்காக நீயே வருத்தப்படணும். போகட்டும் விடு. அவனுக்கு தெரிஞ்ச லட்சணம் இவ்வளவுதான். அன்பு, பாசம், பிரியம் போன்ற உணர்ச்சிகளே இல்லாத ஜடம் அவன். மனசை திடப்படுத்திக்கோ யாமினி. என்னைக்காவது ஒரு நாள் அவன் கட்டாயம் இதுக்காக வருத்தப்படுவான். இல்லை வசந்தா, என்னைக்கும் அவர் வருந்தக்கூடாது. நான் செஞ்சதுதான் தப்பு காரியம். தப்பு காரியமா? யாமினி நடந்ததை ஒன்று விடாமல் விவரித்தாள். அந்த மேதையின் வீணையை நான் தொட்டு வாசித்து கலங்கப்படுத்திட்டேன். எட்ட இருந்து பூஜைக்குரிய பொருளாக அதை தரிசிக்க வேண்டிய நான் கன நேர ஆவல்ல என்ன மறந்து அதை தொட்டு வாசிக்க தொடங்கிட்டேன். அது மன்னிக்கக்கூடிய குற்றம் இல்லையே. எவ்வளவு தூய்மையாக அதை அவர் கருதியிருந்தால் அவ்வளவு கோபம் அவருக்கு வந்திருக்கும். அவருடைய கைக்கு என்னால் காயம் ஏற்பட்டு விட்டதே, வெகு லட்சணம்தான் என்று வசந்தா பொறுமினாள். காட்டுத்தனமாக மேஜையை அவன் குத்தி அடிபட்டு கொண்டதற்கு நீ வருத்தப்படுகிறாயா? பேஷ். அவருடைய கோபம் அடங்கிய பிறகு அவரை பார்த்து மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் என் மனம் மாறும். வந்ததே கோபம் வசந்தாவுக்கு. என்னது, இனியும் அவனை போய் கெஞ்ச போகிறாய்? யாமினி, உனக்கு கொஞ்சமாவது வெக்கம், மானம், ரோஷம் உண்டா இல்லையா? அவன் ஒரு பைத்தியம், கிறுக்கு. அவன் உன்னை ஏற்றுக்கொள்ளாதே நீ செஞ்ச அதிர்ஷ்டம். அவனை மறுபடியும் போய் நீ ஒன்றும் பார்க்க வேண்டாம். உனக்கு ஒரு மரியாதையும் அந்தஸ்தும் சுய கௌரவமும் உண்டு. அதையும் நீ தியாகம் பண்ணிட்டு அந்த கர்வக்காரன் கிட்ட மண்டியிடணுமா? நீ போகக்கூடாங்கிறது மட்டும் இல்லை, இங்கேயே வந்து அவன் கெஞ்சி கதறினா கூட நீ அவனை பார்க்கக்கூடாது, நிஜமா பார்க்கக்கூடாது. ஏன் அவனை எல்லாரும் ஒதுக்கி தள்ளுறாங்கிறது எனக்கு இப்பதான் தெரிகிறது. வசந்தாவுக்கு கோபத்தில் மூச்சு இறைத்தது. சரி, நான் பார்க்க போகல, சரிதானே என்று யாமினி உதட்டளவில் கூறினாளே தவிர அவளால் மனத்தை அமைதியாக்கி கொண்டு இருக்க இயலவில்லை. அவரை போய் பார்க்க வேண்டும் என்று துடித்தது அவள் உள்ளம். 2-3 தினங்கள் சென்றன. அன்றைய தினம் பத்திரிகையில் அவளுடைய உள்ளத்துக்கு தித்தி போட்டும் இனிய செய்தி ஒன்று வந்திருந்தது. சும்மா புரட்டியவள் திடீரென்று அதை கண்டதும் படித்து மகிழ்ந்து போனாள். வீணை சாரின் ஜெர்மனி பயணத்தை பற்றி விரிவாக பத்திரிகையில் போட்டிருந்தார்கள். அவருக்கு பல இசை அறிஞர்களும் பிரமுகர்களும் சூட்டிய புகழுரைகள் வந்திருந்தன. வீணை சார் வெற்றிகரமாக புறப்படுகிறார் என்றவுடன் இத்தனை நாள் இளக்காரம் செய்தவர்கள் கூட மதிப்பு கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். பத்திரிகையில் அப்படி என்ன விசேஷம்? வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறாய். காலேஜுக்கு நேரமாகவில்லை, புறப்பட வேண்டாம். வசந்தா வந்தாள். தான் பார்த்து கொண்டிருந்த பக்கத்தை மூடி பத்திரிகையை மடித்து தூர வைத்துவிட்டு எழுந்த யாமினி செல்லமாக சோம்பல் முறித்தவாறே, காலேஜுக்கா? உடம்பெல்லாம் என்னவோ ஒரே வலியா வலிக்கிறது, இன்னைக்கு ஒரு நாள் மட்டம் போடலாமான்னு பார்க்கறேன் என்றாள். உடம்பு வலியா? கட்டாயம் அப்படின்னா நீ ரெஸ்ட்ல தான் இருக்கணும் என்றாள் வசந்தா.
யாமினி மீண்டும் பத்திரிகையை பிரித்து பார்த்தாள். மகிழ்ச்சியை தொடர்ந்து அவளுக்கு மனத்தில் ஏக்கமும் ஏற்பட்டது. 6 மாத காலத்துக்கு அவர் அயல்நாட்டு சுற்றுப்பயணம் செய்யப்போவதாக போட்டிருக்கிறதே. 6 மாதங்களுக்கு அவரை அவள் பார்க்க முடியாதே, பிரிந்திருக்க வேண்டுமே. 6 மாத காலம் வெளிநாட்டில் பயணம் செய்வதற்கான வசதிகளையெல்லாம் செய்து கொண்டு விட்டாரா? சாப்பாட்டு விஷயங்களில் தவித்து போவாரே. வீணை சாருக்கு 6 மாதத்துக்கு தேவையான ஊறுகாய் வகைகள், சாதத்தில் போட்டு பிசைந்து கொள்ள சில பொடி வகைகள், இவைகளை வசந்தாவின் பெரியம்மாவிடம் சொல்லி தயாரிக்க எண்ணிக்கொண்டாள். நல்ல உயர்தர கம்பளியாக அவரிடம் இருக்குமா? டாக்டர் புரூகரை சந்தித்து பயண ஏற்பாடுகளை பற்றிய விவரத்தை தெரிந்து கொள்ள யாமினிக்கு ஆவலாய் இருந்தது. புறப்படும் தேதி என்றைக்கு? இதயத்தை இன்ப வேதனை வருட அவள் பத்திரிகையை மீண்டும் பார்த்தாள். அடுத்த வெள்ளிக்கிழமையா? இன்னும் ஒரே வாரம். அதற்குள் அவருக்கு என்னென்ன சௌகரியங்களை செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும். பணம் இல்லையே என்று கை பரபரத்தது. கழுத்தில் இருந்த தங்கச் செயினும் கை வளையலும் இதோ இங்கு நாங்கள் இருக்கிறோம், கவலையை விடு என்று அவளுக்கு தைரியம் சொல்லின. மனதில் தெம்பு ஏற்பட்டது. டாக்டர் புரூகரை உடனடியாக பார்த்து பயண ஏற்பாடுகளை பற்றி தெரிந்து கொள்ள அவர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு விரைந்தாள். திருமதி புரூகர் மட்டுமே ஹோட்டல் அறையில் எதையோ டைப் செய்தவாறு உட்கார்ந்திருந்தார். யாமினியை கண்டதும், எங்க உன்னை காணோம்? உங்க வீட்டுக்கு கூட டெலிஃபோன் மேல் டெலிஃபோன் அடித்தார் என் கணவர். வீட்டை விட்டு தான் வெளியேறிய செய்தியை சொல்ல கூச்சமாக இருந்தது யாமினிக்கு. ஓ அப்படியா, நான் சில தினங்கள் ஊரில் இல்லை என்று மழுப்பினாள். டாக்டர் எங்கே போயிருக்கிறார்? மிஸ்டர் நாகமணியின் எக்ஸ்ரே ரிசல்ட் வாங்கி வருவதற்காக டாக்டரிடம் போயிருக்கிறார். எக்ஸ்ரேயா? நாகமணி சாருக்கா? யாமினியின் இதயத்தில் சுரீர் என்ற வலி ஏற்பட்டது. திருமதி புரூகர் சற்று ஆச்சரியப்பட்டவராக, உனக்கு தெரியாதா? நாகமணி 2-3 தினங்களாக கையில் வலி என்று சொல்லிக் கொண்டிருந்தார். நேற்று வலி மிகவும் கடுமையாகிவிடவும் இவர் டாக்டரிடம் கூட்டிச் சென்றார். எக்ஸ்ரே சோதனை செய்யப்பட்டிருக்கிறது. நிலை கொள்ளவில்லை யாமினி. டாக்டர் புரூகரே வந்துவிட்டார். அதோ என் கணவரே வந்துவிட்டார் என்ற திருமதி புரூகர், ரிசல்ட் என்னவாயிற்று என்றாள் ஆவலுடன். புரூகரின் முகம் களை இழந்து செத்து போயிருந்தது. யாமினியின் நெஞ்சு படபடத்து துடித்தது. புரூகர் தொப்பென்று நாற்காலியில் உட்கார்ந்தார். கையில் இருந்த எக்ஸ்ரே படத்தை மேஜை மீது போட்டார். என்ன துரதிருஷ்டம் என்று அவர் உதடுகள் முணுமுணுத்தன. யாமினிக்கு இதயம் நின்றுவிடும் போல் இருந்தது. எக்ஸ்ரே படத்தை பிரித்து பார்த்தாள். டாக்டர் என்ன சொன்னார் என்றாள். குரல் தழுதழுத்தது. அந்த துரதிருஷ்டமான துயரச் செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எவ்வளவு உற்சாகமாக நீங்கள் முன்னின்று காரியங்களை செய்தீர்கள். விதி இப்படி பழிவாங்கிவிட்டதே, புருகர் வருந்தினார். டாக்டர், ரிசல்ட் என்ன சொல்கிறது டாக்டர்? எக்ஸ்ரே படத்தை பாருங்கள். அதோ அந்த இடைவெளியை கவனிங்கள். இன்னும் 6 மாதத்துக்கு இந்த கை அசைய லாயக்கில்லையாம் டாக்டர் சொல்லிவிட்டார். இனி வீணையை தொட முடியுமா என்பதே சந்தேகமாம். பல ஆயிரம் இடிகள் யாமினியின் தலையில் இறங்கியதைப் போல் இருந்தது.
டொக் டொக் கதவை யாரோ தட்டினார்கள். நாகமணி சட்டென்று கண் விழித்தான். யாரது? போஸ்ட் சாப். அப்படியே போட்டுவிட்டு போ. டாக்டர் புரூகர் அவனிடம் விடைபெற்று சென்ற இந்த 2 மாத காலத்தில் போட்ட 3வது கடிதம் அது. அவனுடைய கையை பற்றி விரிவாக விசாரித்திருந்தார் டாக்டர் புரூகர். என்னை போன்ற அதிர்ஷ்டசாலி யாரும் இல்லை என்று நான் ஒரு காலத்தில் நினைத்திருந்தேன். தங்கள் கை விபத்துக்குள்ளானதில் நீங்கள் கூட துரதிருஷ்டசாலி அல்ல. நானும் என் நாடும் தான் துரதிருஷ்டசாலிகளாக போய்விட்டோம். உங்களுடைய வாசிப்பை கேட்க மாட்டோமா என்று இன்னமும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இங்கே. நீங்கள் இப்போது வாசிக்க இயலாதவராக இருக்கலாம். ஆனாலும் என்னுடைய குருவை போன்றவர். தாங்கள் என்றைக்கும் என் மதிப்பில் உயர்ந்திருக்கும் மகா மேதை நீங்கள். சங்கராபரண வர்ணத்தை தங்கள் பாணியில்தான் இப்போது நான் வாசித்து வருகிறேன். தங்கள் நலிந்த கை விரைவில் குணமடைய தினமும் நானும் என் மனைவியும் பிரார்த்திக்கிறோம். புரூகரின் கடிதத்தை படித்துவிட்டு பெருமூச்சுடன் கீழே வைத்தான் நாகமணி. நாகமணியின் கட்டை பிரித்து கொண்டே டாக்டர் மோசஸ் அவன் எப்படி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை விளக்கினார். உங்களுடைய தொந்தரவு பொறுக்காமல் கட்டை பிரித்திருக்கிறேன். இரண்டொரு தினங்கள் பார்த்துவிட்டு அவசியமானால் மீண்டும் பிளாஸ்டர் போட வேண்டியிருக்கும். நாகமணி தனது கையை திருப்பி திருப்பி பார்த்து கொண்டான். விரல்கள் ஒவ்வொன்றையும் அசைத்து பார்த்து கொண்டான். சுரீர் என்று வலிக்கத்தான் செய்தது. டாக்டர் தலையை ஆட்டினார். தப்பு. விரல்களை வலுக்கட்டாயமாக அப்படியே அசைக்கக்கூடாது, தெரிகிறதா? நான் சொன்ன முறையில்தான் லேசாக பயிற்சி செய்து வர வேண்டும். சரி, நீங்கள் புறப்படலாமே என்றார். டாக்டர் என்றான் நாகமணி தயங்கியவாறு. என்ன மிஸ்டர் நாகமணி? ஒன்றுமில்லை டாக்டர். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுவது என்றே தெரியவில்லை. இவ்வளவு நாள் வைத்தியம் செய்திருக்கிறீர்களே, உங்களுக்கு ஃபீஸ் ஏதும் தருவதற்கு கூட வசதி இல்லாமல் இருக்கிறேன். நீங்கள் மிகப்பெரிய டாக்டர். என் மீது எவ்வளவு அபிமானமும் பிரியமும் இருந்தால் ஒரு காசு கூட வாங்கி கொள்ளாமல். டாக்டர் சிரித்தார். உங்களைப் போன்ற பெரிய கலைஞர்களுக்கு வைத்தியம் செய்ய எனக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டுமே. டாக்டரின் பெருந்தன்மை நாகமணியின் உள்ளத்தை நெகிழ்வித்தது. போய் வருகிறேன் டாக்டர் என்று புறப்பட்டான். நாகமணி வெளியேறியதும் நெக்ஸ்ட் என்று டாக்டர் கூப்பிட்டார். வாம்மா என்றார் டாக்டர். எப்படி டாக்டர் இருக்கிறது அவருக்கு? கவலை ததும்ப கேட்டாள் யாமினி. கட்டு என்று அவிழ்த்தாகிவிட்டதா? இப்போது தானம்மா அவிழ்த்து அனுப்பினேன். எப்படி டாக்டர் இருக்கிறது? டாக்டரின் குரல் தெம்பாக இல்லை. நீ வருத்தப்படக்கூடாதம்மா. என்னால் இயன்ற அளவு விசேஷ அக்கறை எடுத்துக்கொண்டுதான் சிகிச்சை செய்தேன். வீணையை அவர் மீண்டும் முன்பு போல மீட்ட முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை. பூரண குணமடையும் என்று எதிர்பார்த்து ஏமாறக்கூடாதல்லவா? அதற்காக சொன்னேன் அம்மா. யாமினிக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. தான் கொண்டு வந்திருந்த உரையை டாக்டர் மேஜை மீது வைத்தாள். என்னம்மா இது, ஃபீஸா? ஏற்கனவே தான் ஏராளமாக கொடுத்திருக்கிறியே அம்மா. இல்லை டாக்டர், கட்டாயம் இதை நீங்கள் வாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும். நீங்கள் மட்டும் இவ்வளோ கவனம் எடுத்து சிகிச்சை செய்யலைன்னா அவரது கையே போயிருக்குமே. யாமினி டாக்டருக்கு பணத்தை கொடுத்து விட்டு புறப்பட்டாள்.
ஆமா, நீ மிஸ்டர் நடன சபாபதியின் பெண் தானே? அப்பாவுக்கு எப்படிமா இருக்கு உடம்பு? என்னுடைய சிநேகிதர் ஒருவர் தான் அவருக்கு சிகிச்சை செய்கிறவர். நேற்று கொஞ்சம் சீரியஸாக இருந்ததாக சொன்னார். யாமினிக்கு தலை கிறுகிறுத்தது. அப்பாவுக்கு உடம்பு சீரியஸா? அவளுக்கு யாருமே சொல்லவில்லையே. விவரிக்க இயலாத துக்கமும் பயமும் அவள் இதயத்தை படபடக்க வைத்தன. அப்பாவுக்கு ஒன்றும் நேரக்கூடாது என்று பிரார்த்தித்தவாறு பங்களாவுக்குள் நுழைந்தாள். நடன சபாபதியின் கால்கள் மட்டும்தான் யாமினிக்கு தெரிந்தன. அவரை சுற்றி கும்பலாக சம்பத்குமார், பகவத்கீதா, மருத்துவம் பார்க்க வந்த டாக்டர்கள் இருவர், கூடவே இருக்கும் நர்ஸ் ஒருத்தி, கம்பெனியின் முக்கிய உத்தியோகஸ்தர்கள் நின்றிருந்தனர். யாமினி வந்தது யாருக்கும் தெரியாது. அவளை யாரும் எதிர்பார்க்கவில்லை போலும். அப்பா திணறி திணறி ஏதோ சொல்வதையும் பகவத்கீதா கட்டிலில் அவரது தலைமாட்டருகே குனிந்து அவர் சொல்வதை கேட்பதும் யாமினிக்கு தெரிந்தது. யாமினிக்கு மெய் சிலிர்த்தது. யாமினி, யாமினி, யாமினியை பார்க்கணுமே என்று அவர் கூறிக்கொண்டிருந்தார். மாப்பிள்ளை, யாமினி வருவாள் இல்லையா? வராமல் இருந்து விட மாட்டாளே. கட்டாயம் வருவாள் சார். 2 நாட்களாக அவளுக்கு சொல்லி அனுப்பி கொண்டிருக்கிறோம். எப்படியும் வருவாள். அதற்கு மேல் நிற்க முடியவில்லை யாமினியால். அப்பா என்று அலறியவாறே கட்டிலை அணுகினாள். நடன சபாபதியின் சோர்ந்து துவண்ட கண்கள் அப்பா என்ற அந்த குரலை கேட்டதும் விவரிக்க இயலாத ஒளி பெற்றன. யாமினி, யாமினி, வந்துவிட்டாயாம்மா? வந்துவிட்டேன் அப்பா. உங்கள் பக்கத்திலேயே இதோ இருக்கிறேன். எந்த உலகத்தில் இருந்தாலும் வந்து விடுவேன் அப்பா. கண்ணீர் மல்க யாமினி பகவத்கீதாவை பார்த்தாள். அழுகையை அடக்க மாட்டாதவளாக கரகரத்த குரலில் கேட்டாள். அப்பாவுக்கு உடம்பு இப்படி இருக்கிற போது கூட எனக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பக்கூடாதா? உன் அக்கா அப்படிப்பட்ட பொல்லாத பாவியாகவா போயிட்டா? அக்கா என்று பகவத்கீதாவின் குரல் தழுதழுத்தது. தப்புதான் அக்கா, அப்பாவுக்கும் நேற்றையிலிருந்து தான் ரொம்ப சீரியஸாக இருக்கிறது. தந்தையின் அருகே உட்கார்ந்தாள் யாமினி. எனக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லைம்மா. ஆமாம் அப்பா, ஒன்றும் இல்லைப்பா. உங்களுக்கு ஆசையா இருக்குமா? வீணை வாசிச்சு கேட்கணும் போல ஆசையா இருக்குமா? ஆனா அவர் கண்களில் கடைவழியே நீர் வழிந்தது. ஆனா யார் வாசிப்பார்கள்? என் கோகிலம் இருந்தால் நாளெல்லாம் வாசிப்பாள். இப்போ யார் யார் வாசிப்பார்கள்? யாமினி கேவி கேவி அழுதாள். சம்பத்குமார் தன் மாமனாரிடம் குனிந்து இதமான குரலில், உங்களுக்கு வீணையில எந்த ரெக்கார்டு பிடிக்குமோ அதை வரவழைச்சிருக்க, கொஞ்சம் போடட்டுமா? மாப்பிள்ளை கோச்சிக்க மாட்டீங்களே? அடிக்க சொன்னேனே தந்தி, அடித்து விட்டீர்களா? எக்ஸ்பிரஸ் தந்தியாக அடித்திருக்கிறேன். மாப்பிள்ளை, உங்களுக்கு என்மேல் வருத்தமாக இருக்கும். இல்லை மாமா, எனக்கென்ன வருத்தம்? இப்படி நீங்கள் என்னை வித்தியாசமாக நினைத்து கொள்கிறது தான் வருத்தமாயிருக்கிறது.
யாமினி என்று மகளை பார்த்தார் நடன சபாபதி. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனம்மா. நம்ம வீண சாரை வீட்டை விட்டு அனுப்பினேன் பாரு, அதுதான் என் தப்பு. யாமினி, அவரை நாகமணி சாரை என்னை மன்னிச்சு, இந்த கிழவனை மன்னிச்சு ஒரே ஒரு தரம் இங்கே வந்து வாசிக்க சொல்ல முடியுமாம்மா? நான் சாகிறப்போ என் கோகிலத்தை கடைசியாக பார்த்த மாதிரி இருக்கும். அவர் என்னை மன்னிச்சு இங்கே வந்து வாசிப்பாராம்மா? அப்பா, தழுதழுத்தது யாமினியின் குரல். நான் வாசிக்க சொல்கிறேன்ப்பா. அதற்கு மேல் அவள் ஏதும் கூறுமுன் பகவத்கீதா அவள் தோளை பற்றி, அக்கா எப்படியாவது அவரை ஏற்பாடு செய்யத்தான் வேண்டும், இப்படி கொஞ்சம் வா என்று தனியாக அழைத்து போனாள். ஐயோ, அவர் வாசிக்கும் நிலையில் இல்லை என்பது உங்களில் யாருக்குமே தெரியாதா என்றாள் யாமினி கண்ணீருடன். தெரியும்க்கா, எல்லாருக்கும் தெரியும், அப்பாவை தவிர. நாகமணி சார் வந்து வாசிக்க மாட்டாருன்னு ஏக்கப்படும் அப்பா கிட்ட வீண சாருக்கு நேர்ந்த விபத்தை சொல்ல வேணான்னு தான் மறைச்சிட்டோம். அப்பா இப்ப இருக்கிற நிலையில அதிர்ச்சியை தாங்கிக்க முடியுமா? அதனால அவர் வெளியூர் போயிருக்கார், வர 10 நாள் ஆகும்னு சொல்லியிருக்கோம். அவரை அழைச்சின்னு வந்து வாசிக்க சொல்றேன்னு நான் எதை வச்சு சொல்றது பகவத், எதை வச்சு சொல்றது? அவர் வந்து வெறுமை மீட்டினால் கூட அப்பாவுக்கு மனநிறைவா இருக்கும். முயற்சி பண்ணுக்கா, எங்க மேல் உள்ள கோபத்தை எல்லாம் விட்டுட்டு அப்பாவுக்காக முயற்சி செய்க்கா. என் வீட்டுக்காரரை வேணும்னா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றேன். யாமினி குலுங்கி குலுங்கி அழுதாள். வசந்தாவின் வீட்டுக்கு யாமினி திரும்பினாள் தாங்க முடியாத சோகத்துடன். வசந்தா, நான் அவரை உடனே பார்க்க போகணுமே. உனக்கு ஏதாவது பைத்தியமா? ஒரு தரம் பார்க்க போய்பட்ட அவஸ்தை போதாதா? வசந்தாவின் கேள்விக்கு யாமினியால் விடை சொல்ல இயலவில்லை. அவர் வாசிக்க வர வேண்டாம், குறைந்தபட்சம் அவர் வெறுமை வந்தாலும் கூட அப்பாவுக்கு எவ்வளவோ மகிழ்ச்சி ஏற்படலாமே. அப்பாவின் உடல்நிலையை சொல்லி அவரை தம் வீட்டுக்கு அழைக்க யாமினி புறப்பட்டாள். நாகமணியின் அரைக்கதவு வெறுமை சாத்தப்பட்டிருந்தது. ஒரு கழித்திருந்த கதவருகே தயங்கி நின்றாள். அவன் வீணையும் கையுமாக உட்கார்ந்திருந்தான். வலது கை தந்திகளை மீட்டிக் கொண்டிருந்தது. வெறும் மீட்டு சத்தம்தான் வந்து கொண்டிருந்தது. அந்த மீட்டுகள் ஸ்வர உருவங்களாக ஆக முடியாமல் துடித்து கொண்டிருந்தன. எத்தனை கோடி கமகங்களும் ஸ்வரங்களும் எந்த வீணையிலிருந்து எழும்பினவோ அந்த வீணை தம்புராவைப் போல வெறுமே சுதியை மட்டும் எழுப்பிக் கொண்டிருந்தது. வீணையை தடவும் இடது கை விரல்கள் மேளங்களை தீண்ட முடியாமல் அறுபட்ட விரல்களைப் போல தவித்தன. வெறும் சரளி வரிசையாவது வாசிக்க மாட்டோமா என்ற அவனது விரல்கள் ஷட்ஜமத்தின் சன்னிதானத்தில், ரிஷபத்தின் கொலுவில், காந்தாரத்தின் மண்டபத்தில், மந்திமத்தின் அரசவையில், பஞ்சமத்தின் பாதங்களில், தைவதம் நிஷாதம் ஆகியவைகளின் நுழைவாசலில் ஏங்கி தவித்து துடித்தன. பல்லை கடித்துக்கொண்டு ஷட்ஜமத்தின் இடத்தில் விரலை வைக்க பார்த்தான். அம்மா! வேதனை பீறிட்டது. வானத்திலிருந்து விழுந்த மலரைப் போல ஒரு பொட்டு கண்ணீர் தந்தி கம்பியை நனைத்தது. மேலே நிமிர்ந்து நோக்கினான்.
ஸ்வரத்துடன் இணைய துடித்த அவனது விரலின் மீது மெல்லிய பூங்காற்று ஒன்று வீசியது. அவனது துர்பாக்கியமான விரலை சிவந்த அந்த அழகிய விரல் மெதுவே ஸ்வரத்துடன் லேசாக அழுத்தி இணைத்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோடு இந்த கதை முடிகிறது.